பிருகு முனிவரின் ஆசிரமம். அவர் மனைவி கியாத்தி தட்சனின் மகள். ஆகவே இயல்பாகவே அவளுக்கு அசுரர்களிடம் பாசம் மிகுதியாக இருந்து வந்தது. தேவர்களிடம் தோற்றுப்போன அசுரர்களை அவள் தன் கணவரின் ஆசிரமத்தில் மறைத்து வைத்து பாதுகாத்து வந்தாள். அப்போது இதை அறிந்த மகாவிஷ்ணு ஏமாற்றி பிழைத்து வந்த அசுரர்கள் இங்கே பயமில்லாமல் வாழ்வதற்கு பிருகு முனிவரின் மனைவியே காரணம் என்பதை தெரிந்து கொண்டு தன் சக்கராயுதத்தை ஏவ அவள் தலை துண்டாக்கப்படுகிறது. தன் மனைவி இறந்ததைக் கண்ட பிருகு முனிவர் கடும் கோபத்துடன் தன் மனைவியை கொன்றவள் மகாவிஷ்ணுவே என்று அறிந்திருந்தாலும் அவரை பார்த்து சற்றும் நியாயமே இல்லாமல் குற்றமற்ற என் மனைவியை கொன்ற நீர் மனித பிறவி எடுத்து மனைவியை துறந்து அதன் பின்னரும் நீண்ட காலம் தனிமையில் வாழக் கடவது என்று சபிக்கின்றார். மகாவிஷ்ணுவும் தான் ராவண சம்ஹாரத்திற்காக மனித பிறவி எடுக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து கொண்டவராய் அந்த சாபத்தை ஏற்றுக்கொள்கின்றார். அவர் தான் இந்த பிறவியில் ராமராக அவதரித்துள்ளார். இந்த விஷயம் துர்வாச முனிவரால் தசரதனுக்கு வசிஷ்டரின் முன்னிலையில் சொல்லப்பட்டதாயும், ஆகவே இது இவ்வாறு தான் நடக்கும் எனத்தான் முன்பே அறிந்திருந்ததாயும், என்றாலும் இது பற்றி பேசக்கூடாது என்று தான் பணிக்கப்பட்டிருந்ததாயும் சுமந்திரர் வாய் மூலமாக லட்சுமணன் சீதையை வால்மீகி ஆசிரமத்தில் தன்னந்தனியே விட்டுவிட்டு வரும் வகையில் அறிந்து கொள்கின்றான். யாராக இருந்தாலும் விதி வலியது என்பதும் முற்பிறவியின் பாவங்களுக்கு ஏற்ற தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டான். என்றாலும் அவன் மனம் அமைதியடையவில்லை. நாட்டுக்கு திரும்பி ராமரிடம் நடந்த விஷயங்களை தெரிவிக்கின்றான். ராமர் மன அமைதியின்றி தவிக்கின்றார். அவர் தான் அஸ்வமேக யாகம் செய்ய நிச்சயித்து செய்யும் வேளையில் லவ குசரர்களால் பாடப்பட்ட ராமாயண காவியத்தை மக்களோடு மக்களாய் சேர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார் கோசல நாட்டு மன்னனான தசரதன். தசரதன் அயோத்தி என்னும் மாநகரை தலைநகராய் கொண்டு ஆட்சி புரிந்து வந்தான். அவனுக்கு குழந்தைகள் இல்லை. பல விதங்களிலும் சிறப்பு வாய்ந்த மன்னனுக்கு மூன்று மனைவியர் இருந்தனர். என்றாலும் மூவருக்கும் குழந்தைகள் இல்லை. நீதி தவறாத மன்னன் ஆன தசரதனின் அவையில் மந்திரிகள் நன்னடத்தை வாய்ந்தவர்களாய் இருந்திலும் குடிமக்கள் தெய்வ பக்தி நிரம்பி இருந்ததையும் கண்டு ஆச்சரியம் ஏதும் இல்லை அல்லவா? தன் மந்திரிகளை கலந்து ஆலோசித்த மன்னன் அஸ்வமேத யாகம் செய்தால் குழந்தை பிறக்கும் என தெரிந்து கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்யும் வேளையில் தன் மந்திரியையும் தேரோட்டியையும் ஆன சுமித்திரர் மூலம் விபாண்டகரின் மகன் ஆன ருஷ்யசிருங்கர் பற்றியும் பிறந்தது முதல் பெண்களையே அறியாத அவர் அங்க தேசத்து வறட்சியை போக்க அந்த தேசத்து மன்னனால் வரவைக்கப்பட்டதையும் சொல்கின்றார்.
பின்னர் ரிஷ்யசிருங்கர் நாட்டுக்குள் நுழைந்ததுமே அங்கதேசம் வறட்சி நீங்கி பசுமை பெற்று மழை பொழிய துவங்குதினையும் மனம் மகிழ்ந்த அங்கதேச மன்னன் தன் மகள் ஆன சாந்தையை ரிஷ்யசிங்கருக்கு திருமணம் செய்து வைத்து தன்னுடனேயே வைத்திருப்பதாகவும் சொல்கின்றார். அந்த ரிஷ்யசிருங்கர் இங்கே வந்தால் உங்கள் கவலையை போக்கி குழந்தை வரம் பெற யோசனை சொல்லுவார் என்று சுமந்திரர் சொல்கின்றார். அதன்படியே ரிஷ்யசிருங்கரை மன்னன் தசரதன் வரவைக்கின்றார். ரிஷ்யசிருங்கரும் யாக குண்டத்தில் இருந்து தேவதூதன் போன்ற ஒருவர் எழுந்து வந்து தன் கையில் வைத்திருந்த ஒரு தங்க பாத்திரத்தை தசரதிடம் கொடுத்து, மன்னா, இதில் உள்ள பாயசத்தை உன் மனைவிமார் அருந்தச் செய், யாகம் செய்ததின் பலனை பெறுவாய் என்று கூறி மறைகின்றான். தசரதனும் அதை வாங்கி கொண்டு முதல் மனைவியான கௌசலைக்கு பாயாசத்தில் பாதியை கொடுக்கின்றார். மிச்சமிருந்த பாதியில் பாதி பாகத்தை சுமத்திரைக்கும் மிச்சமிருந்த பாதியை கைகேயிக்கும் கொடுத்த பின்னரும் கொஞ்சம் மிச்சம் இருக்கவே அதை மீண்டும் சுமத்திரைக்கே கொடுக்கின்றார். கொஞ்ச நாட்களில் மூன்று மனைவியருமே கர்ப்பம் தரிக்கின்றார்கள். தசரதனுக்கு அறுபதாயிரம் மனைவிகள் என்ற ஒரு வழக்கு உண்டு. ஆனால் வால்மீகியின் ராமாயணத்தில் தசரதனுக்கு இந்த மூன்று மனைவியர் தவிர வேறு மனைவியர் இருந்ததாய் எங்குமே குறிப்பிடவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. தசரதனின் அந்த புறத்தில் நூற்றுக்கணக்கான பெண்கள் இருந்து வந்தார்கள் என்று சொல்லப்பட்டாலும் ஆனால் அவர்கள் எல்லோருமே மனைவியர் என்று எங்குமே குறிப்பிடப்படவில்லை. அந்த புறத்தின் வேலைகளை கவனிக்கும் பெண்கள், அந்தரங்க தாமிதர் மற்றும் தசரதனின் உறவு முறை பெண்கள் என்ற அளவில் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மற்றபடி கம்பராமாயணத்தில் இருக்கிறதானும் பார்த்தேன். எனக்கு தெரிந்த வரையில் அதிலும் அவ்வாறு குறிப்பிடப்படவில்லை. பெண்கள், அந்தரங்க தாமிதர் மற்றும் தசரதனின் உறவு முறை பெண்கள் என்ற அளவில் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மற்றபடி கம்பராமாயணத்தில் இருக்குதானும் பார்த்தேன். எனக்கு தெரிந்த வரையில் அதிலும் அவ்வாறு குறிப்பிடப்படவில்லை. மேலும் ரிஷியசிருங்கரின் மனைவியான சாந்தை என்பவள் அங்கதேச மன்னனான ரோமபாதனின் மகள் ஆக இருக்க சிலர் அவளை தசரதனின் மகள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றனர். அதுவும் தவறு. இனி நாளை தேவருலகில் என்ன நடந்தது என்று பார்க்கலாம். நாளை ஸ்ரீராமர் பிறக்கப் போகின்றார். காத்து கொண்டிருங்கள்.
ரிஷ்யசிருங்கரால் புத்திரகாமேஷி யாகம் நடந்து கொண்டிருந்த வேளையில் தேவர்களும் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பிரம்மாவை அணுகி, உங்களால் ஆசிர்வதிக்கப்பட்ட ராவணன் என்னும் ராட்சசனின் தொல்லைகள் தாங்க முடியவில்லை. யாராலும் அவனை வெல்ல முடியாத வரம் வேற பெற்றிருக்கின்றான். அவனை கண்டால் சூரியனும் மேகங்களுக்கிடையில் மறைந்து கொள்கின்றான். வருணனும் தன் பொழிவை மட்டும் படுத்தி கொண்டிருக்கின்றான். வாயுவும் அடக்கியே வீசுகின்றான். சமுத்திரராஜன் ஆன அலைகடலும் தன் அலைகளை அடக்கியே வைத்து கொள்ள வேண்டியுள்ளது. இதற்கு என்ன வழி என கேட்கின்றார்கள். பிரம்மாவும், ஆம், நாம் மமதையால் தேவர்கள், யக்ஷரர்கள், அசுரர்கள், ராட்சசர்கள் என கேட்டுக்கொண்டானே ஒழிய மனிதர்களை தூசி மாத்திரம் நினைத்து அவர்களை அலட்சியம் செய்து விட்டான். ஆகவே அவன் பிறப்பு மனித பிறவியாலே ஏற்பட வேண்டும். இதற்கு ஸ்ரீமத் நாராயணனே அருள் புரிய வேண்டும் என்று சொல்ல, அப்போது முனிவர்களும் தேவர்களும் நாராயணனை துதிக்க அவரும் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று தான் மானுடனாய் தோன்றி ராவணனை வதம் செய்வதாய் உறுதியளிக்கின்றார். தன்னுடைய அம்சத்தை நான்கு பாகங்களாய் பிரித்து கொண்டு அப்போது புத்திரகாமேஷ்டி யாகம் செய்யும் தசரதனுக்கு மகன்களாய் பிறக்க தீர்மானித்து கொண்டார் மகாவிஷ்ணு. உடனேயே பிரம்மாவும் தேவர்களும் யட்சரர்களும் மானுடர்களாய் பிறந்து ராவணவதம் செய்ய போகும் விஷ்ணுவுக்கு உதவுமாறு வேண்டுகோள் விடுக்க, மாய வித்தைகள் அறிந்தவர்களாயும் வீரம் சொரிந்தவர்களாயும் தர்மமும் நீதியும் அறிந்தவர்களாயும் அறிவாளிகளாகவும் வானர உருவம் படைத்தவர்களாயும் உள்ள பல சந்ததிகளை உருவாக்கினார்கள். இந்திரன் தன் சக்தியால் வாலியை உருவாக்க சூரியனால் சுக்ரீவன் உருவாக்கப்பட்டான். பிரம்மதேவா ஏற்கனவேயே ஜாம்பவானை படைத்திருந்தார். நளனை விஸ்வகர்மா படைக்க ராமதூதனாகவும் அன்றும் இன்றும் என்றும் ராமசேவையில் ஈடுபட்டிருப்பவனாகவும் எங்கெல்லாம் ராமகதை சொல்லப்படுகின்றதோ அங்கெல்லாம் மானசீகமாய் அந்த கதையை கேட்டு உருக வேண்டும் என்பதற்காகவே தனக்கு கூட மருத்துவனும் ஆன அனுமனை வாயு படைத்தான். இப்படி வானர தலைவர்களும் வீரர்களும் உருவாக்கப்பட்டு வாழ ஆரம்பித்தனர். இவர்களுக்கு வேண்டிய உருவத்தை எடுத்துக்கொள்ளும் வல்லமையும் கடல் மலை போன்றவற்றை தாண்டி கூடிய பலமும் மரங்களை வேரோடு பிடுங்கும் வீரமும் வாய்ந்தவர்களாக உருவாக்கப்பட்டார்கள். இவர்களை வாலி அரசனாயிருந்து ஆண்டு வந்தான். இனி அயோத்தியில் என்ன நடந்தது? உரிய காலத்தில் அரசியர் மூவருக்கும் குழந்தைகள் பிறந்தன. சித்திரை மாதம் சுக்லபக்ஷ நவமி திதியில் புனர்வச நட்சத்திரத்தில் ஐந்து கிரகங்கள் உச்ச நிலையில் இருந்த சமயம் ஸ்ரீராமர் கோசலைக்கும், புஷ்ய நட்சத்திரத்தில் கைகேயியும் பரதனும், ஆயில்யத்தில் சத்ருகனனும் பிறந்தனர். நாடே கோலாகலத்தில் ஆழ்ந்தது. தேவர்கள் கோலாகலத்தில் ஆழ்ந்தார்கள். யக்ஷர்களும் கின்னரர்களும் பூமாரி பொழிந்தார்கள். கந்தர்வர்கள் தன் இனிமையான குரலினால் இனிமையான கீதம் இசைத்தார்கள். குலகுருவான வசிஷ்டர் கௌசலையின் மகனுக்கு ராமன் என்றும், கைகேயின் மகனுக்கு பரதன் எனவும், சுமித்திரையின் மகனுக்கு சத்ருகனன் என்றும் பெயரிட்டார். குழந்தைகள் பிறந்து வளர்ந்து வருகின்றன. சகல வித்தைகளையும் கற்றுக்கொண்டு வளர்ந்தார்கள். அரசகுமாரர்கள் நால்வரும் முறையாக அனைத்து சடங்குகளையும் செய்ய வைக்கப்பட்டு அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்ற அரசகுமாரர்களுக்கு திருமண பருவம் வந்துவிட்டதை உணர்ந்த மன்னன் தன் மந்திரி பிரதானிகளிடம் அது பற்றி ஆலோசிக்க ஆரம்பித்தான். அப்போது அரசவைக்கு வருகை தந்தார் விஸ்வாமித்திர முனிவர். ஸ்ரீராமரின் இந்த குழந்தை பருவத்தை அருணகிரிநாதர் தமது வருகை பருவ பாடல்களில் பத்து முறை வருக என அழைத்து பாடியிருப்பதாய் கேள்விப்படுகின்றோம். ஆனால் நமக்கு அந்த புத்தகம் கிடைக்கவில்லை. பிள்ளை பருவங்கள் பத்து என்று வைத்து பிள்ளை தமிழ் பாடுவதுண்டு. அந்த கணக்கிலேயும் திருமாலின் அவதாரங்கள் பத்தையும் கணக்கில் கொண்டும் இவ்வாறு பாடியிருக்கலாம் என்பது ஆன்றோர் வாக்கு. அருணகிரிநாதரின் கூற்றுப்படி சூரியன் சுக்ரீவன், இந்திரன் வாலி, அக்னி நீலன், ருத்ரன் அனுமான் என்பதோடு மட்டுமின்றி பிரம்மாதான் ஜாம்பவான் என்றும் சொல்கின்றார். சிவ அம்சமாகவே அனுமன் தோன்றியதாய் தம் திருப்புகழிலும் சொல்லி இருக்கிறதாயும் கேள்விப்பட்டிருக்கிறேன். திருப்புகழை பார்க்கணும். இந்த வானரர்கள் பற்றி அனைவருக்குமே எழும் சில சாதாரண சந்தேகங்கள் இந்த இராமாயணத்தில் எழுதியவருக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. அவர் கண்ட தீர்வு இதுதான். இந்த கதை நடந்த காலத்தில் இந்த பிரபஞ்சத்தில் கடவுளர், வானவர், அசுரர்கள், ராட்சசர்கள், அவர்கள் பெற்ற வரங்கள், செய்த தவங்கள், சாபங்கள், மந்திர தந்திர பிரயோகங்கள், அவற்றினால் ஏற்பட்ட நல்விளைவுகள் மட்டுமின்றி துர்விளைவுகள், பறக்கும் ரதங்கள், சக்தி வாய்ந்த ரிஷி முனிவர்கள், அதிசயமான வடிவம் கொண்ட பேசும் மிருகங்கள், பேசும் பறவைகள், வீரம் செறிந்த மனிதனைப் போல பேசும் வாழ்க்கை நடத்தும் குரங்குகளை, இவற்றுக்கு நடுவில் ஒரு ஒழுக்கம் செறிந்த, சற்றும் கண்ணியம் தவறாத, அரச நீதியை மீறாத, சொன்ன சொல் தவறாத ஒரு மனிதன் வாழ்க்கை போராட்டமாக காணுகின்றார். கடைசி வரையிலும் தான் ஒரு அவதார புருஷன் என்பது தெரிந்து கொள்ளாத ஒரு சாதாரண மனிதனாகவே ராமன் வால்மீகியால் படைக்கப்பட்டிருக்கின்றான். அதனாலேயே பின்னர் வரும் சில தவறுகளும் அவர் காரணமாகின்றான். ஒரு தேவதை கதையில் உள்ள அனைத்து சம்பவங்களுக்கும் இதில் குறையில்லை. அதே சமயம் மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று இந்த கதையும் உணர்த்துகின்றது. நாளையிலிருந்து ராமாயணத்தில் இருக்கிற மீதி கதைகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.